ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். அனைவருக்கும் யுகாதி வாழ்த்துக்கள். இன்றைய லஞ்ச் வந்து சாதம், கத்திரிக்காய் குழம்பு, தக்காளி போட்டு பருப்பு ரசம், கோஸ் கேரட் போட்ட கறி, அதோட உப்பு மிளகாய் பொடி போட்ட மாங்காய் துண்டுகளும் களத்துக்கு பருப்பும். அதுதான் இன்றைய சமையல். அதோட கூட இன்றைக்கி யுகாதி அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா என்னென்ன பண்ணிட்டுருக்கேன்னு பாருங்கள். அறுசுவையும் இருக்கக்கூடிய மாங்காய் பச்சடி பண்ணிகிட்ருக்கேன். மாங்காயில் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. வேகட்டும் பண்ணுவோம். அதோட பானகம், வடைப்பருப்பு, நீர்மோர் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் பாதியில் இருக்குது. இதெல்லாம் செய்யலாம். செஞ்சு முடிச்சுட்டு காட்டுறேன். மாங்காய் தோலோடு கட் பண்ணிடணும். அப்போ தான் துவப்பு புளிப்பு இருக்கும். அதில் இப்போ வெல்லம் போடுறோம். வெல்லம் கரையட்டும். நீர் மோரில் உப்பு, மாங்காய், கடுகு தாளிச்சது, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு தயிர் விட்டுருக்கேன். இதை நல்லா அடிச்சுட்டு அப்புறம் தயிர் மோர் தண்ணி கலப்போம். பாசிப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கடுகு தாளித்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டாச்சு. உப்பு போட்டு கலந்து லெமன் வேணுன்னா புழிஞ்சிக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய்க்கு பதிலாக மிளகு சீரகம் போடலாம். ஸோ வடைப்பருப்பு நல்லா செட் ஆகிடுச்சு. நீர் மோரும் ரெடி ஆகிடுச்சு. வெள்ளரிக்காய் கூட போடலாம். நான் மாங்காய் தான் போட்டிருக்கேன். அடுத்து பானகம் வெல்லம் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கரைய வேண்டியிருக்கு. இதுலேயே நம்ம வந்து 2 ஏலக்காய், கொஞ்சம் சுக்கு, இது ரெண்டையும் பொடி பண்ணி போட்டுக்கணும். லெமன் புழிஞ்சிடணும். அதில் கொஞ்சம் நெய் விட்டு இந்த வேப்பம்பூவை நெய்யில் வறுத்து போட்டணும். மாங்காய் பச்சடியில் கொட்டிடணும். ஸோ இங்கே மாங்காய் பச்சடி வச்சுருக்கீங்க. இதில் வந்து மாங்காய் தோலில் துவர்ப்பு, மாங்காயில் புளிப்பு, நம்ம போட்ட வெல்லத்தில் இனிப்பு, காரத்துக்கு மிளகா, கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதோட கூட கசப்புக்கு வந்து வேப்பம்பூவை தாளித்து கொட்டி போட்டிருக்கோம். ஸோ அறு சுவையும் இருக்கக்கூடிய இந்த பாயசம் வந்து வருஷத்தோட முதல் நாளில் நம்ம வந்து சாப்பிட்டு இதே மாதிரி வாழ்க்கையிலையும் வந்து அறுசுவையோடு நல்ல வாழ்வு சிறக்க இருக்கணும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடியது இது மாங்காய் பச்சடி. அறுசுவை நிரம்பிய மாங்காய் பச்சடி. வெயிலுக்கு உகந்த நீர்மோர், பானகம், வடைப்பருப்பு. எலுமிச்சம்பழம் புழிஞ்சாச்சு. ஏலக்காய் சுக்கு பொடியும் போட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து வடிகட்டிடணும். ஸோ பானகம் வடிகட்டியாச்சு. யுகாதி Special முடிஞ்சிருச்சு. ஸோ யுகாதி ஸ்பெஷலாக சாதம், பருப்பு, கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் சாம்பார், பருப்பு ரசம், கோஸ் கேரட் கறி, அறுசுவை நிரம்பிய மாங்காய் பச்சடி, பாசிப்பருப்பு, அடுத்து நீர்மோர், அடுத்து பானகம், அப்புறம் மாங்காய் துண்டம் போட்ட ஊறுகாய். அனைவருக்கும் இனிய யுகாதி வாழ்த்துக்கள். Thank you.